அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ் தாலாவை மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சிறந்த திக்கரை பற்றி பார்க்கலாமா இன்னைக்கு? இந்த திக்கரை நீங்கள் ஓதி எந்த துவா கேட்டாலும் எந்த தேவையாக கேட்டாலும் அல்லாஹ் தாலா அதை உடனே கபூலாக்கி வைக்கிறாங்க. அதை ஓதிய அடுத்த அரை மணி நேரத்திலேயே உங்களுக்கு அந்த தேவையை பூர்த்தி செஞ்சு வைக்கிறான். அந்த துவாக்களை அல்லாஹ் தாலா ஏற்று அதற்கான பலன்களை உங்களுக்கு அளிக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். நானும் எனக்கு ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கும் போது, ஒரு தேவை ஏற்பட்டிருக்கும் போது இந்த திக்கரை ஓதி நான் கேட்டேன். அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளாகவே அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை அந்த சோதனையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நிலையிலிருந்து என்னை வெளியாக்குனாங்க. என்னுடைய வாழ்க்கையவே மகிழ்ச்சியாக்கி வச்சுருக்கான் இன்னை வரைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சியானதாக ஆக்கி வைப்பான் இந்த திக்ரை ஓதுவதன் மூலியமாக இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ர் என்ன திக்ர்னு தெரியுமா? அதுதான் அஸ்மாவுல் உஸ்னா. அதாவது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் 99 இருக்குதுங்க இல்லைங்களா? அந்த அஸ்மாவுல் உஸ்னாவை நீங்கள் அசர் தொழுகைக்கு பிறகு 3 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நீங்கள் ஓதிய அடுத்த அரை மணி நேரத்திலேயே உங்கள் தேவைகளை உங்களுடைய துவாக்களை அங்கீகரிப்பாங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அப்படிப்பட்ட சிறப்பு இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கு இருக்குங்க. அல்லாஹ் தாலாவுடைய எந்த பெயரை கூறி நீங்கள் அழைத்தாலும் அல்லாஹ் தாலா அதற்கு உடனே பதிலளிக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு 99 பெயர்கள் இருக்குது. அந்த 99 பெயர்களையும் நீங்கள் கூப்பிட்டு அழைத்தா இன்னும் அல்லாஹ் தாலா ஆனந்தம் அடைவான், சந்தோஷம் அடைவான். அந்த சந்தோஷத்தோடவே நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த அஸ்மால் ஹுஸ்னாவை ஓதுவதன் மூலியமாக அவ்வளோ பலன்கள் இருக்குங்க. நம்ம எந்த நியத்தை வச்சு ஓதுனாலும் அந்த நியத்து அப்படியே ஏற்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த திக்கர்களுக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தினமும் இந்த அசர் தொழுகைக்கு பிறகு, தினமும் அசர் தொழுகைக்கு பிறகு 3 முறை இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதுங்க. அந்த நியத்தை வச்சு ஓதுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த நியத்தை வச்சு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுக்கு இந்த உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.